பொதுவா இப்ப நாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் இந்த ராகுவுடைய தன்மையை அடிக்கடி தன் வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த விபத்து, மரண நிகழ்வுகள், அடிக்கடி மரண வீட்டுக்கு போறது, இது எல்லாமே இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு அடிக்கடி நிகழும். இவர்கள் நல்ல விஷயங்களை அட்டன் பண்றதை விட கெட்ட விஷயத்தை தான் அவங்க லைஃப்ல வந்து அட்டன் பண்றதுக்கான வாய்ப்பே இந்த கிரகநிலை கொண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா, இப்ப நீங்க சொல்லக்கூடிய மரண நிகழ்வுகள் யாருடைய லைஃப்ல நிறைய நடந்திருக்குன்றதை நான் அனுபவத்துல பார்த்திருக்கேன்னா, இந்த இல்லீகல் பேஸ்ல இருக்கக்கூடிய தொழில் உடையவர்கள் வீட்டுல நடந்திருக்கு. அவங்களுக்கு பக்தியும் இருக்கு, ஆனா கோவிலுக்கு போகும்பொழுதுதான் இந்த தவறுகள் நடக்கிறது. அதற்கு அடுத்தபடியா வட்டி தொழில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த வட்டி தொழில் உள்ளவர்களுடைய குடும்பத்துல யாருக்கெல்லாம் அந்த தென்மேற்குல பிரதான வாயில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தெற்கிலும் மேற்கிலும் சாலை இருந்து வீட்டுக்கு மனைக்குள்ள கிழக்கிலும் வடக்கிலும் காலி இடம் இல்லையோ, அவர்கள் எல்லாம் சட்டத்திற்கு புறமான தொழில தான் இருக்கிறார்கள்.
ஆமா.
ஒருவேளை இந்த தொழில்ல தென்மேற்கு பாதிச்சு அந்த தொழிலை பண்ணி அவங்க சிவபெருமானை வழிபட நினைத்தாலோ, அம்பாளை வழிபட நினைத்தாலோ, குலதெய்வத்தை வழிபட நினைத்தாலோ,
இன்னும் நிறைய பேர் வந்து இந்த வட்டி தொழில் செய்வாங்க.
ஆ ம்
நீங்க சொன்னீங்க, நாங்க செஞ்சுட்டு இருந்தோம், ஆனா இந்த தலைமுறையில் நாங்க விட்டுட்டோம், ஆனாலும் எங்களுக்கு அது திருப்பியும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த விபத்துகள், திருமணமாகி குடும்பத்தோடு வாழாம பிரிஞ்சு போறது, இதற்கும் நீங்க சொன்ன விஷயங்கள் தான் காரணமா இருக்குமா?
ம் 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 நிறைய தொடர்புகள் இருக்குமா. அதாவது பொதுவா வட்டி தொழில் செய்யற வீட்டுல கன்ஃபார்ம் விருத்தார யோகம் கன்ஃபார்ம்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம கோவில்களுக்கு செல்லும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நம்ம குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
குருஜி, நிறைய இடத்துல நிகழக்கூடிய சம்பவங்கள் அப்படின்னா குலதெய்வ கோயில்களுக்கு போகும்பொழுது, ஏதாவது வேண்டுதல் வைக்க போகும்பொழுது நிறைய பேர் என்ன சொல்றாங்களா, எனக்கு அசம்பாவிதம் நடக்குது, விபத்துகள் நடக்குது, சில பேருக்கு மரணம், அந்த விபத்து மூலமா மரணமே ஏற்பட்டுறது, அப்போ இறைவன் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும்.
ம் ம்
இதற்கு என்ன காரணம்? இது வந்து ஒரு தோஷமா நம்ம எடுத்துக்கணுமா? இதை எப்படி பார்க்கணும்? நேயர்களுக்கு இருக்க ஒரு சந்தேகம், இதற்கான ஒரு பதில் குருஜி.
பொதுவாமா எதிர்பாராத விபத்து அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? விபத்து அப்படின்றது நமக்கு எதிர்பார்த்து வருவது கிடையாது. ஒருவேளை அந்த விபத்தை நிகழ்த்தக்கூடிய ஜாதகர் வந்து இயற்கையிலே செவ்வாய் காரகத்துவம் ரொம்ப வலுவா இருக்கிறதுன்ற பட்சத்துல அவர் என்னைக்கா இருந்தாலும் விபத்து அவருக்கு நடக்குன்றதை நம்ம முன்கூட்டியே உணர்ந்துடலாம். ஏன்னா அவர் வண்டியில போகக்கூடிய வேகம், அந்த ஓட்டக்கூடிய விதங்கள், சாகசங்கள், இதெல்லாம் எதை குறிக்கும்னா செவ்வாயை குறிக்கும். ஆனா எதுவுமே பண்ணாம, எந்த தப்புமே பண்ணாம சில கோவில்களுக்கு போகும் பொழுது நம்ம சரியா போயிட்டு இருந்தாலும் ஆப்போசிட்ல வரக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் நமக்கு என்ன பண்ணும்னா விபத்தை ஏற்படுத்தும்.
ஆமா.
இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா எதிர்பாராத விபத்துன்னு எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஸோ விபத்து அப்படின்னா செவ்வாய், எதிர்பாராத விபத்து அப்படின்னா RAGU. ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸை நாம வந்து புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா.
இப்போ இந்த எதிர்பாராத விபத்துகளை RAGU நமக்கு கொடுக்கிறார் என்றால் நாம் வாழக்கூடிய வீடு அந்த ராகுவினுடைய தோஷத்தில் இருக்கிறது என்று நாம எடுத்துக்கிறது அவசியமாகிறது. இப்போ இந்த ஜீவகாரகன் அப்படின்னா யாருன்னா ஆண்களுக்கு குரு, பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன்.
சுக்கிரன்.
அடுத்து விதியை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான். அப்போ இந்த மூன்று கிரகங்களோடு முதல் கிரகமாக நேரடியா RAGU தொடர்பாக கூடாது.
ஓகே.
அப்படின்னா இதுக்கு வந்து குரு RAGU, அதுக்கு அடுத்தபடியா சுக்கிரன் RAGU, அதற்கு அடுத்தபடியா சனி RAGU அப்படின்ற நேரடியான கிரக சேர்க்கை இருந்து அதற்கு குரு பார்வை இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில், சுபர்களுடைய பார்வை இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் இவர்கள் வந்து ஆலயம் செல்லும் பொழுது விபத்து நடப்பதுன்றது எளிதாகிறது. இது எப்படி, இது என்ன, எதனால சாத்தியம் அப்படின்னா, பொதுவா இப்ப நாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கிரக சேர்க்கை இருப்பவர்கள் இந்த ராகுவுடைய தன்மையை அடிக்கடி தன் வாழ்க்கையில பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த விபத்து, மரண நிகழ்வுகள், அடிக்கடி மரண வீட்டுக்கு போறது, இது எல்லாமே இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு அடிக்கடி நிகழும்.
ம்.
இவர்கள் நல்ல விஷயங்களை அட்டன் பண்றதை விட கெட்ட விஷயத்தை தான் அவங்க லைஃப்ல வந்து அட்டன் பண்றதுக்கான வாய்ப்பே இந்த கிரகநிலை கொண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா நிறுத்துது.
கெட்டு கொடுக்கும்.
ஆனா இந்த கிரக சேர்க்கையில ஒரு நல்லதும் இருக்கு. எப்போது RAGU வந்து ஒரு கிரகத்தோடு தொடர்பாகிறாரோ அந்த கிரகத்தினுடைய பலனை அவர் அதிகப்படுத்தி தருவார். இப்ப உதாரணமா சுக்கிரனோடு ராகுனா இது பொருளாதார சேர்க்கையில பிளஸ், ஆனா உயிர் காரகத்துவ அடிப்படையில அது மைனஸ்.
ஆமாம். ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ராகுவிற்குரிய தொழிலில் இருப்பவர்கள் எப்படின்னா உடனடியாக வளருவார்கள். அதாவது சட்டத்திற்கு புறம்பான விஷயம்தான் உடனடி வளர்ச்சி.
ம்.
அப்ப நமக்கு தெரியும் இல்லீகல்லா எதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப நீங்க சொல்லக்கூடிய மரண நிகழ்வுகள் யாருடைய லைஃப்ல நிறைய நடந்திருக்குன்றதை நான் அனுபவத்துல பார்த்திருக்கேன்னா, இந்த இல்லீகல் பேஸ்ல இருக்கக்கூடிய தொழில் உடையவர்கள் வீட்டுல நடந்திருக்கு. அவங்களுக்கு பக்தியும் இருக்கு, ஆனா கோவிலுக்கு போகும்பொழுதுதான் இந்த தவறுகள் நடக்கிறது.
ஆமாம்.
அதற்கு அடுத்தபடியா வட்டி தொழில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த வட்டி தொழில் உள்ளவர்களுடைய குடும்பத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன்.
ஆமாம்.
அதற்கு அடுத்தபடியா இந்த காவல் தெய்வ கோவில்கள் இருக்குல்ல, இப்ப காளி இருக்கும், முனீஸ்வரன் இருக்கும், ஐயனார் இருக்கும், இந்த மாதிரி பரம்பரை பூசாரிகளாக, பரம்பரை தர்மகர்த்தாவாக உள்ளவர்கள் வீட்டுல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன்.
ஆமாம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, அந்த ரியல் எஸ்டேட்லயே ரொம்ப பிரம்மாண்டமா செய்வாங்க தெரியுமா?
ஆமாம்.
இப்ப வந்து ஒரு இடத்த வந்து ரொம்ப க்ரோர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய நிலை உடையவர்கள், லாட்டரி பேஸ்ல இருக்கிறவங்க, அதே போல மறைமுகமா தங்கம், வைரம் இது போன்ற வியாபார நிலையில் இருப்பவர்கள் உள்ள வீட்டுல இந்த மாதிரி எதிர்பாராத விபத்துகள் நடக்கிறத நான் பார்த்திருக்கேன். அப்ப என்னன்னா, இந்த இடத்துல தொழில் கர்மா வந்து சட்டத்திற்கு புறம்பான நிலையில் இருந்து அப்படின்னா அது யாருடைய தொழில்? ராகுவுடைய தொழில்.
ராகுவுடைய தொழில்.
அவர்கள் குலதெய்வத்தையோ அல்லது சாந்த நிலையில் இருக்கக்கூடிய தெய்வத்தையோ வணங்குவதற்கு முற்பட செல்லும் பொழுது அங்கதான் விபத்து ஏற்படுகிறது.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பிறப்பு ஜாதகமும் வீடும் வேற இல்லைன்னு நான் எல்லா இடத்துலயுமே என்ன பண்றேன்னா அறிவுறுத்திக்கிட்டு வரேன்.
ஆமா. வலியுறுத்திட்டு வரீங்க. ஆமா.
ஒருத்தர் சட்டத்திற்கு புறம்பான நிலையில ஒரு தவறான நிலைக்கு வரக்கூடிய வீட்டை எந்த பகுதி குறிக்கிறது அப்படின்னா தென்மேற்கு பகுதி தான் குறிக்கிறது. அப்ப யாருக்கெல்லாம் அந்த தென்மேற்குல பிரதான வாயில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தெற்கிலும் மேற்கிலும் சாலை இருந்து வீட்டுக்கு மனைக்குள்ள கிழக்கிலையும் வடக்கிலையும் காலி இடம் இல்லையோ, அவர்கள் எல்லாம் சட்டத்திற்கு புறம்பான தொழில தான் இருக்கிறார்கள். அப்ப என்னன்னா இவர்களுக்கு வந்து வாண்டடாவே என்ன ஆகும்னா மறைமுக பண வருமானம் அப்படின்றது ஏதோ ஒரு வழியில நிறைய கமிஷன் பேஸ்ல இருக்கும்.
இருக்கும். இருக்கும்.
இப்போ இவங்க சாமி கும்பிடாம இருக்கிற வரையும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம்.
ஏன்னா ராகுவோடைய தன்மை வந்து நாத்திகம். இந்த ராகுவுக்கு எதிரான கிரகம் யாருன்னா குரு பகவான். அப்போ இந்த சட்டத்திற்கு எப்ப இல்லீகல்னு வரமோ அப்ப இந்த இடத்துல நேரடி நீதிபதிக்குரிய கிரக சேர்க்கையை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ஆக்டிவேஷன் பண்ணவே கூடாது.
பண்ணக்கூடாது. ம்.
அப்ப இந்த இடத்துல இந்த ராகுக்குரிய தெய்வத்தையே வழிபடுறது தான் அவங்களுக்கு நல்லது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த RAGU தன்மை உள்ள தொழில உள்ளவங்க பெரிய பெரிய கிரைனைட் பாறைகள், இந்த மாதிரி மலை குவாரிகள், இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த ஐயனார், கருப்பண்ணசாமி, காளி, கேரளால இருக்கக்கூடிய தெய்வங்கள், குருதி பூஜை, பலி கொடுக்கிற பூஜை, இதை தான் பண்ணுவாங்க.
ஆமா. எல்லாம் பண்ணுவாங்க. ஆமா.
இந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டுட்டு இருக்கிற வரையும் அவங்கள ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. ஒருவேளை இந்த தொழில்ல தென்மேற்கு பாதிச்சு அந்த தொழிலை பண்ணி அவங்க சிவபெருமானை வழிபட நினைத்தாலோ, அம்பாளை வழிபட நினைத்தாலோ, குலதெய்வத்தை வழிபட நினைத்தாலோ அங்கதான் இங்க என்ன ஆகுதுன்னா பிரச்சனை ஆகுது.
ம்.
ஒருவேளை நீங்க கேட்கலாம், சரிங்க குருஜி, இந்த கோவில் வந்து தர்மகர்த்தான்னு சொல்றவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அவங்க கோவிலை நல்லா தானே பாக்குறாங்க அப்படின்ற ஒரு நிலை வந்து வரலாம்.
என்ன சம்பந்தம்? ஏன்னா அவங்க கோவில்லே தானே. கண்டிப்பாக.
என்னைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுமா, இந்த காளி கோவில்ல ஒரு அங்கம் வகிப்பவர்கள், முனீஸ்வரன் கோவில்ல அங்கம் வகிப்பவர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா? இதனுடைய சொத்துக்களை நம்ம எந்த விதத்திலுமே அனுபவிக்கவே கூடாது. ஏன்னா அது ராகுத்தன்மை உள்ள சொத்துக்கள். அதுல வரக்கூடிய சொத்துக்கள் ஏதோ ஒரு வகையில அந்த வஸ்திரத்தை கூட நம்ம அனுபவிச்சா அந்த ராகுவுக்காக தானே பரிகாரம் பண்ணவே அங்க வராங்க, கண் திருஷ்டி எடுக்கிறதுக்கு வராங்க, விபத்துகள் நீங்கிறதுக்கு வராங்க.
ம். நிச்சயமா. ஆமா.
இந்த பலன் எல்லாம் அங்க வந்து அட்ராக்ஷன் ஆயிருக்கும். அதை யூஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பா என்ன ஆகும்னா பிரச்சனை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
வாய்ப்புகள் இருக்கு. ம்.
அப்ப கோவில் சம்பந்தப்பட்ட எந்த வித சொத்துக்களையும், இந்த ராகுத்தன்மை உள்ள கோவில் சம்பந்தப்பட்ட எந்த சொத்துக்களையும் அவங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா அனுபவிக்க கூடாது.
கூடாது.
ரெண்டாவது, இந்த தென்மேற்குல பூஜை அறை இருந்து ரொம்ப சாத்வீக வழிபாடு பண்றவங்க வீட்டுல இது கன்ஃபார்மா நடக்குது.
ம்.
தென்மேற்குல பூஜை இருந்து சாத்வீக வழிபாடு, அதாவது ரொம்ப வெஜிடேரியனா இருந்து ரொம்ப சாத்வீகமா வழிபடுறவங்க வீட்டுல இது நடந்து நான் பார்த்துருக்கிறேன்.
இருக்கு. ம். ஆமா.
அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்மேற்குல போர்வெல், தென்மேற்கு பள்ளமாக போர்வெல்லோ கிணறோ இருந்ததுன்னா கன்ஃபார்மா அந்த வீட்டுல நடந்திருக்கிறது.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல போர்வெல் தான் பிரச்சனையானா, போர்வெல் இருந்து நீ கெட்ட குணமா இருந்தனா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா உன்னை நல்லவனா மாத்திக்க நினைக்கிறத RAGU விட மாட்டார். ராகுக்கு பிரச்சனையே நீ நல்லவனா இருக்கக்கூடாது.
நிச்சயமாக.
ராகுக்கு பிரச்சனை என்ன? நீ நல்லவனா இருக்கக்கூடாது.
நல்லவனாக இருக்கக்கூடாது.
நீ கெட்டவனாக இருந்தா மட்டும்தான் RAGU உன்னை காப்பாத்துவார். நீ பொய் சொன்னா மட்டும்தான் RAGU வந்து செயல்படுவார்.
ம்.
நீ உண்மையை பேசினா அங்க குரு காரகத்துவம் செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ ராகுவும் குருவும் என்டையர் ஆப்போசிட் ஆப்போசிட் ஆப்போசிட்.
நிச்சயம்.
அப்ப நம்ம ஆளுங்க இன்னைக்கு நிறைய பதிவுகளை பார்க்குறாங்க. ஒரு சிவபெருமான் வழிபாடு பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், சிவராத்திரின்னு மேற்கொள்ளும் பொழுது அந்த தென்மேற்கு அடி வாங்கியிருக்கு இல்லையா, அது வந்து இவர்களுக்கு பேரிழப்பை கொடுக்கும்.
ஆமா.
அதுதான் உயிரிழப்பாக மாறுது. அப்ப என்னன்னா ஒரு நாத்திக கிரகத்தை ஒரு ஆன்மீக கிரகத்திற்குரிய பங்காக நம்ம இணைக்கும் போது அதுக்கு பேர் தான் கிரக யுத்தம். அப்ப என்னன்னா யாரு பலமானவனோ அவன் காலில் போய் விழணுமே தவிர பலகீனமானவனான காலில் போய் விழக்கூடாது.
விழக்கூடாது. ஓகே.
அப்போ தென்மேற்கு பாதிக்கு தான் அந்த வீட்டுல RAGU தான் பலமானவன்.
ம்.
பாதிப்பு வந்து பலகீனமானவர் யாருன்னா குரு பகவான். அப்ப நீங்க குருத்தன்மையை தொட்டீங்கன்னா RAGU உங்களை அப்படியே அடிச்சிருவார். அதுதான் அந்த கோவில் போகும்பொழுது நடக்கக்கூடிய விபத்துகளுக்கு காரணமாக இருப்பதற்கான காரணம்.
இன்னும் நிறைய பேர் வந்து இந்த வட்டி தொழில் செய்வாங்க.
ஆ.
நீங்க சொன்னீங்க.
ம்.
நாங்க செஞ்சுட்டு இருந்தோம். ஆனா இந்த தலைமுறையில் நாங்க விட்டுட்டோம். ஆனாலும் எங்களுக்கு அது திருப்பியும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த விபத்துகள், திருமணமாகி குடும்பத்தோடு வாழாம பிரிஞ்சு போறது, இதற்கும் நீங்க சொன்ன விஷயங்கள் தான் காரணமா இருக்குமா?
ம். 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 நிறைய தொடர்புகள் இருக்குமா. அதாவது பொதுவா வட்டி தொழில் செய்யற வீட்டுல கன்ஃபார்ம் இருத்தார யோகம் கன்ஃபார்ம். வட்டி தொழில் செய்யற வீட்டுல கண்டிப்பா ஒண்ணு மனைவி கணவர் மேல கன்ஃபார்மா சந்தேகப்பட்டு பிரிவினை ஏற்படும்.
ம்.
இல்லைன்னா தெரிந்தே ரெண்டு கல்யாணம் பண்ற மாதிரியான நிகழ்வுகள் தென்மேற்கு பாதித்த வீட்டில் கன்ஃபார்ம்.
நடக்கும்.
இது தெற்கும் மேற்கும் ரோடு இருந்து வீட்டு மனைக்குள்ள கிழக்கு வடக்கும் இடம் மட்டும் இல்லாம இருந்ததுன்னா அந்த வீட்டு தலைவனுக்கு இல்லீகல் அப்படின்றது உறுதி, உறுதி, உறுதி.
ம். ம்.
இதை நான் வந்து ஒரு வீடு இல்லை 1000 வீடு பார்த்து முடிவு பண்ணிட்டேன்.
நிச்சயமாக.
அது வந்து அவங்க அவங்க வீடே அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அதுதான் எங்களுக்கு தொழிலே, எங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து தான் எல்லாமே அப்படின்ற அளவுக்கு அந்த வீட்டில் உள்ளவர்களே அவங்க அக்செப்ட் பண்ற நிலைமைக்கு வந்துடுறாங்க.
ம். ஆமா. ஆமா. ம்.
சிலருக்கு தான் அது பிரச்சனையா தெரிகிறது. அப்ப என்னன்னா ராகுவுடைய தன்மை இருந்தாலே எங்க ரெண்டு கல்யாணம் கன்ஃபார்ம். அதை யாருமே என்ன பண்ண முடியாதுன்னா மாத்தவே முடியாது.
மாத்த முடியாது. ம்.
மாற்று ஜாதி திருமணமும் கண்டிப்பா தென்மேற்கு பாதித்த வீடுகள்ல நடக்கிறது.
இருக்கும். ம்.
ஸோ அப்ப தென்மேற்கு பாதித்திருக்கிறது அப்படின்றத தாண்டி அந்த தென்மேற்கு பாதித்திருந்தா நீங்க எந்த நிலைமையில இருக்கணுன்றதை அந்த வீடே முடிவு பண்ணும். அதற்கு மாற்று விஷயத்தை நீங்க வந்து ஒழுக்கமுடைய விஷயத்தை கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா அங்கதான் தென்மேற்கு யாரு ஒழுக்கமாக இருக்கிறாரோ அவரை தான் முதல்ல RAGU தூக்குவார்.
அவருக்கு தான்.
யாரு ஒழுக்கமற்று இருக்கிறாரோ அவரை வந்து RAGU வாழ வச்சிருவார். இதுதான் இந்த கோவிலுக்கு போறதுனுடைய எக்ஸாக்டான விஷயம். அப்ப 2 கல்யாணம் பண்ணவர் தென்மேற்கு பாதிச்ச வீட்டுல தப்பிச்சிருவாரு.
ஆமா.
ரொம்ப கற்பொழுக்கமா இருக்கிற ஆண் மாட்டிப்பார்.
இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு தீர்வு, நாங்கள் இல்லை இதுலேருந்து நாங்கள் வெளியில் வரணும், எங்களுக்கு இந்த குடும்பத்தில் இப்படி தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய இந்த சாபத்துலேருந்து நாங்கள் நிவர்த்தி ஆகணும், எங்களுக்கு இது வேண்டாம், நாங்கள் நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை தான் வாழணும்னு நினைக்கிறோம், இவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு?
தீர்வுன்றது அந்த இடத்துல இருந்து வெளியேறுவதை தவிர இதற்கு வேற தீர்வே கிடையாது.
வழி இல்லை.
ஏன்னா அங்க இருக்கும் பொழுது இது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஓகே.
இப்ப RAGU என்பதை நம்ம 2 கல்யாணம் எல்லாருக்குமே நடக்கணுன்றதை அக்செப்ட் பண்ண மாட்டோம் இல்லையா?
ஓகே. ஆமாம், கண்டிப்பாக இல்லை.
நம்ம குழந்தை குடிக்கிறத நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம். நம்ம குழந்தைக்கு வந்து தவறான போதை வஸ்துக்கள் இருக்கிறத நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
ஆமாம், நிச்சயமாக.
இதெல்லாம் அக்செப்ட் பண்றவங்களுக்கு இந்த வீடு ஓகே. இதெல்லாம் வேண்டான்றவங்களுக்கு அந்த வீட்டை விட்டு வெளியேறுவதை தவிர வேற வழி இல்லை. அப்படி வெளியேறும்னா கூட RAGU பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது. புரியுதுங்களா?
ம்.
விட மாட்டார். அப்ப என்ன பண்ணும்னா, ராகுவை வந்து சாந்தி செய்யணும்னா ஒரே வழி என்னன்னா ரத்த பலி தான். அப்பதான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சேவல் அறுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனையில ரத்தத்தை தெளிச்சுட்டு வெளியேறிடுவாங்க.
ஓகே. சேவல். ம். ம். கோவிலுக்கு.
இது இருக்கு. இப்ப நம்ம சாத்வீகத்தை பத்தி பேசினாலும், ரிக் யஜூர் வேதத்தை பத்தி பேசினாலும் அதர்வண வேதத்துல இது இருக்குது.
நிச்சயமா. கண்டிப்பாக.
அப்ப அதர்வண வேதம் RAGU கேதுக்களை கட்டுப்படுத்துதா?
இருக்கு.
சோ அப்போ நம்மளுடைய வாழ்வியல் பரிகாரம் இதை மையப்படுத்தி இருக்கிறதுனால சில விஷயங்களுக்கு இதை அறிவுறுத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம என்ன பண்றோம்னா இருக்கிறோம்.
கண்டிப்பாக. இருக்கிறோம்.
அதனால தென்மேற்குக்கு ஒரே பாதிப்புக்கு வழி ரத்தத்தை நம்ம கொடுக்கலன்னா நம்ம உடம்புல இருந்து வர வச்சிருவார்.
ம்.
நம்ம உடம்புல இருந்து வர வச்சு அவர் சாட்டிஸ்ஃபைட் பண்ணிப்பார்.
நிச்சயமா. கண்டிப்பா.
இதுதான் ராகுவுடைய தன்மை. அதனால இதற்கு முதல்ல பரிகாரம் என்னன்னா, திரிசூலம் தானம் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ காளி கோவில் வந்து பூமியை நோக்கி திரிசூலம் இருக்கக்கூடிய சில தெய்வங்கள் உண்டு.
ம். இருக்காங்க.
பூமியை நோக்கி திரிசூலம் பார்க்கும்.
ஓகே.
அந்த தெய்வங்களுக்கு நீங்க வந்து திரிசூலத்தை தானம் வாங்கி, எனி மெட்டல் உங்களுடைய தகுதிக்கேற்ப வாங்கி கொடுத்துட்டு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீட்டிலிருந்து வெளியேறினீங்கன்னா போதும்.
ம்.
அந்த திரிசூலம் வாங்கி கொடுக்கக்கூடிய நாள் வந்து சதய நட்சத்திரத்துல கொடுக்கணும். சதயம் என்பது அதர்வண வேதம்.
ம். ஓகே.
அப்ப வந்து மகம் ரிக், ஆமா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம் வந்து ரிக்வேதம், மூல நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா யஜூர் சாமவேதம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா அதர்வண வேதம் வந்து அவிட்டம் சதயம், இதெல்லாம் அதர்வண வேதம்.
ராகுவினுடைய நட்சத்திரம். ஆமா. சதயம். அதர்வனம். ம்.
ஸோ இந்த 2 நட்சத்திரத்துலதான் இந்த மாறுபட்ட வித்தியாசமாக கணிக்க முடியாத பிரச்சனைகள்லாம் நமக்கு அமானுஷ்யம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே தீர்க்கிறது அவிட்டம் சதயம் தான்.
ஆமாம்.
அதுக்கிட்ட தான் எல்லா கான்செப்டுமே இருக்கு. அப்ப அவிட்டம் சதயம் உள்ள தன்மை உள்ள தெய்வங்கள் சற்று மனித நிலையிலிருந்து மாறுபட்டு இருக்கிற தெய்வங்கள், அவங்கள போய் பிடிச்சிட்டாலே போதும்.
கண்டிப்பா. அருமை. ஏன்னா இந்த பதிவு வந்து நிறைய பேர் வந்து நிறைய யூடியூப்ல பதிவுகள் பார்க்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு கேள்விக்கான கரெக்டான விடை இது வரைக்கும், ஏன்னா நிறைய பதிவுகள் நானும் வந்து நிறைய பேர்கிட்ட பேச வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதற்கான சரியான தீர்வு கிடைச்சதில்லை.
ம். ம். ம்.
இன்னைக்கு நீங்கள் கரெக்டான காரண விளக்கத்தோட வீட்டு அமைப்பு இப்படி இருந்தால் நிச்சயமாக பாதிக்கும், இதுலேருந்து வெளியில் வரதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே தேவையான அழகான ஒரு பதிவாக இருந்தது. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.